கும்பலாக சுத்துவோம், ஐயா அம்மான கத்துவோம். இது நான் எதுக்கு சொல்றேன்னா, பாத யாத்திரை போய்கிட்டு இருக்காருல அண்ணாமலை, கும்பல் கும்பலா வந்து போய்கிட்டு இருக்காங்க.
யா. ஆ. ம்.
அவங்களும் கத்தி கத்தி பேசுறாங்க. But யாரும் இப்ப கண்டுக்கிறதே கிடையாது.
okay.
பாத யாத்திரை ஃபோர் பாயிண்ட் ஒன் நினைக்கிறேன் அநேகமா அது.
போயிட்டு இருக்காரா அப்ப?
ஆமா, போயிட்டு இருக்காருல்ல,
அப்படியா? ஏதோ லீவ்லாம் விட்டுருந்தாரு இடையில.
லீவ் விட்டுட்டு திரும்பி போய்கிட்டு இருக்காரு.
ஓ!
சரி, அதெல்லாம் தாண்டி ஒரு மேட்ரு இருக்கு, ஷோக்குள்ள போய் பேசலாம்.
ம்.
Welcome to the imperfection. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள்.
ம்.
மாண்புமிகு ஆளுநர் எங்க இருக்காரு? சென்னையில கிண்டியில இருக்கிற ராஜ்பவன்ல இருக்காரு. அதுக்கு வந்து பல வாசல்கள் இருக்கு. அதுல பிரதானமான அந்த வாசல்ல தான் கருக்கா வினோத் அப்படிங்கிற ஒரு ரவுடி வந்து ரெண்டு பெட்ரோல் குண்டுகளை வந்து வீசினாரு. அதனால மாண்புமிகு ஆளுநர் பயங்கர வந்து அப்செட்டு. காவல்துறையில புகாரும் கொடுத்துருந்தாங்க, ஒரு அறிக்கையும் கொடுத்துருந்தாங்க. அந்த புகார்ல மாண்புமிகு ஆளுநர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கும்பலா வந்தாங்க, கும்பலா வந்தாங்க, பல பேர் வந்தாங்க, வந்து ஆளுநர் மாளிகையில பெட்ரோல் குண்டை வீசிட்டு வந்து இது பண்ணிருக்காங்க, அச்சுறுத்தலா இருக்கு எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். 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 ம்ஹ்ம்.
இந்த மாதிரி அச்சுறுத்தலான ஒரு இடத்துல எப்படி பணி செய்ய முடியும், சிறப்பா பணி செய்ய முடியும்னு கேள்வியெல்லாம் எழுப்பியிருந்தாரு காவல்துறைக்கு அனுப்பப்பட்ட அந்த புகார் கடிதத்துல.
ம்.
இது ஒரு பக்கம் இருக்க, மாண்புமிகு என்ன சொன்னாரு, கும்பலா வந்தாங்க, பல பேர் வந்தாங்க அப்படின்ட்டு.
ஆமா. ஆமா.
அதுக்கு வந்து டிஜிபி வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம்.
நேற்று வந்து டிஜிபி ஒரு மறுப்பு தெரிவிச்சு ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாரு. அதுல தெள்ள தெளிவா என்ன நடந்துங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. கருக்கா வினோத் அப்படிங்கிற நபர் மேல ஏ ஏற்கனவே ஏகப்பட்ட வழக்கு எல்லாமே இருக்கு. மொத்தம் பதினாலு வழக்குகள் இருக்கு. ஏற்கனவே நம்ம நேற்று சொன்ன மாதிரி தேனாம்பேட்டை காவல் நிலையத்துல பெட்ரோல் குண்டு வீசி இருக்காரு. அதே மாதிரி டி நகர் டாஸ்மாக்ல பெட்ரோல் குண்டு வீசி இருக்காரு. அதே பிஜேபி அலுவலகத்துல கடந்த ஆண்டு பிப்ரவரி மாசம் வந்து வீசினாரு. அதற்கு பிறகு ஜெயலலிதா இருந்தாரு ஒன்றரை வருஷம். இந்த கருக்கா சுரேஷ் இன்னொரு முக்கியமான கருக்கா வினோத் வந்து என்னன்னா, பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதுக்கு பிறகுதான் அண்ணாமலைக்கு இசட் பிரிவு பாதுகாப்புலாம் கிடைக்குது.
ம். வினோத். ஆ. ஆமா. அந்த கமலாலயத்துல வீசின சில நாட்கள்ல.
ஆமா, ஏன்னா அவர் வந்து நிறைய முக்கியமான தலைவரா இருக்கார்ல அண்ணாமலை, இது பெட்ரோல் குண்டு வீசப்படுதுன்னா அவர் பாதுகாப்பு கொடுக்கணும்ல, அதனாலதான் உடனே பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க இசட் பிரிவு.
ம். ம். ஆமாமா. ம். ம்.
அதற்கு பிறகு ஒன்றாண்டுகள் ஜெயிலே இருந்த கருக்கா வினோத் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ரிலீஸ் ஆயிருக்காரு. ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு அப்படியே அந்த சிசிடிவி காட்சிகளை இன்னைக்கு காலையில வெளியிட்டிருக்காங்க.
ம்.
அந்த பிரஸ் ரிலீஸ்ல சொன்னதான் இன்னைக்கு வந்து பிரஸ் மீட்லயும் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படியே தேனாம்பேட்டில இருந்து நடந்து வராரு, ஒரு ஆள், ஒரே ஆள் தான் நடந்து வராரு, ஒரே ஆள், கும்பலா கிடையாது, ஒரே ஆள் நடந்து வராரு.
ஒரே ஆள் தான் நடந்து வராரு. ம்.
வந்து இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலையில இருக்கிற அந்த ஆளுநர் மாளிகை முன்னாடி ஒரு பாம்பை தூக்கி வீசுறாரு. உடனே காவல்துறை எல்லாருமே அலர்ட் ஆகி அவரை பிடிக்க வராங்க. அதுக்குள்ள இன்னொன்னு தூக்கி வீசுறாரு. அதுக்குள்ள எல்லாரும் புடிச்சிட்டாங்க. மீதி ரெண்டு பெட்ரோல் பாம்பை அவரை எடுக்கவே முடியல அப்படிங்கிறாரு. ஆனா வந்து பெட்ரோல் வீசுறதுக்கு முன்னாடி, பாம்பு வீசுறதுக்கு முன்னாடி செப்பெல்லாம் கழட்டி விட்டுக்கிறாரு கருக்கா வினோத்.
ம். அது ஒரு பயபக்தி இருக்கும் போல அவருக்கு. தொழில் நம்ம பண்ண போறோம்னு. ஏன்னா இதே வேலையா தானே சுத்திட்டு இருக்காரு அவரு.
ஆமா ஆமா, அதனால என்ன பண்ணாங்க, உடனடியாக அவரை கிண்டி காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போய் விசாரிச்சாங்க.
அ. ம்.
உடனே ஐபி வந்துட்டாங்க, டிஜிபி ஆபீஸ்ல வந்திருக்காங்க, கமிஷனர் ஆபீஸ்ல வந்திருக்காங்க, இருக்கிறாங்க எஸ்ஐ எல்லாரும் வந்து குழுமி விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சு தெரிஞ்சதுக்கு பிறகு நேற்று நள்ளிரவே வந்து ஜெயிலுக்கு அனுப்ப பார்த்திருக்காங்க. பட் இரவு நேரங்கிறதுனால அவருக்கு அஹ், ஜெயிலில் இருக்கிற அந்த வார்டர் வந்து உள்ள அலோவ் பண்ணல, அதனால காலையில தான் ஜெயிலுக்குள்ள போயிட்டாரு. அதுக்கு நடுவுல மாண்புமிகு ஆளுநர் என்ன சொல்லியிருந்தாரு, இதை விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு குற்றச்சாட்டு வந்து வச்சிருந்தாரு.
ம். விசாரணைய கொன்னுட்டாங்கன்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா, ஆனா என்னன்னா இதுல கும்பலா வரல.
ம்.
இன்னைக்கு காலையில சிசிடிவி பாக்குறவே அப்படிதான் இருக்கு.
ஆமா. ஆமா.
மாண்புமிகு ஆளுநர் வந்து முன்னாள் உளவுத்துறையில வேற இருந்தவரு. உளவுத்துறையில இருந்தவருக்கு ஏ கும்பலா தான் இந்த இருந்திருக்கு.
இல்ல, அந்த டிராபிக்க சேர்த்து சொல்லிட்டாருன்னு நெனைக்கிறேன்.
ஆஹ் அந்த
ரோட்ல அந்த வண்டி, கார்லாம் அந்த டைம்ல போயிட்டு இருந்துச்சுல்ல.
அதெல்லாம் சேர்த்து சொல்லியிருக்காரோ
அதுல ஏதோ கன்ஃப்யூஸ் ஆயிட்டாருன்னு நெனைக்கிறேன். ஆனா வந்து இன்னைக்கு டிஜிபி, அ காவல் காவல் ஆணையர்லாம் குடுத்த அந்த பிரஸ் மீட்ல, ஆமா, அவங்கலாம் குடுத்த அந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்ட்டாங்கன்னா, மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் சொன்னதெல்லாம் பொய், பொய், பொய்ன்னு சொல்லிட்டு வீடியோ வேற போட்டு காமிச்சுட்டாங்க.
சந்தீப் ராய் ரத்தோர். ஆமா, உண்மைக்கு புறமா பேசுறாங்கன்னு கொஞ்சம் டீசெண்டா சொல்லியிருந்தாங்க.
சொல்லியிருந்தாங்க.
அறிக்கையில அப்படிதான் இருந்தது.
ம்.
ஆஹ் சந்தீப் ராய் ரத்தோர் ஆளுநரை மீட் பண்ணி வந்து பேசியிருக்காரு.
ஆமா. அது அந்த குடியரசுத் தலைவர் வர்றத ஒட்டி பாதுகாப்பு பத்தி பேசினேன்லாம் சொல்லியிருந்தாரு.
ஆனா பேசியிருக்காங்க.
ம்.
ஆனா எப்படி அவங்களுக்கு கும்பலா தெரியுதுங்கிறத நமக்கு புரியல. நீ சொன்ன மாதிரிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல, அதுல இன்னொன்னு வேற சொல்லியிருக்காங்க. வ ராஜ்பவன் ஊழியர்கள் தான் கருக்கா வினோத்த புடிச்சாங்க அப்படின்னு சொல்லினதையும் பொய் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையிலருந்து சொல்லியிருக்காங்க.
ம் ஆமா, ஏன்னா அந்த ஹெட் கான்ஸ்டபிள் மோகனுங்கிறவர் தான் முதல்ல போய் பிடிச்சிருக்காரு.
ம். ஆமா.
அவர் தான் புகாரும் கொடுத்துருக்காரு காவல்துறை என்ன நடந்ததுங்கிறத.
ம்.
அது டீட்டெயிலா வந்து எழுதிட்டு இப்ப போயிருக்காங்க.
ஆமா. எஃப்ஐஆர்ல இருக்கு. அப்புறம் அந்த ஃபோட்டோஸ்லாமும் அந்த காவலர்கள் புடிக்கிற ஃபோட்டோஸ்லாமும் இப்ப வெளியிட்டிருக்காங்க.
எல்லாத்தையும் வெளியிட்டுட்டாங்க.
ஆ இப்போ வந்து இதுல வந்து என்னன்னா, நேத்து அமைச்சர் ரகுபதி இருக்கார்ல, அவர் நேத்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு.
ம்
அ இந்த கருக்கா வினோத்த ஜாமீன்ல எடுத்ததே பாஜகவை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர்ங்கிற தகவல்லாம் எனக்கு வந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
அ பாஜக அலுவலகத்துல ஒரு குண்டு போட்டிருக்காரு. அவரை பாஜக காரங்களே பிணையில எடுக்கிறாங்கன்னா இதுல பல சந்தேகங்கள் இருக்குங்கிற மாதிரி அவர் போட, பிஜேபியில இருந்து என்ன சொல்லிட்டாங்க, அவரு வந்து அந்த முத்தமிழ் அ செல்வன் செல்வகுமாரா அவர் தான் வந்து பிஜேபியில தான் பிஜேபி பொறுப்புல இருந்து அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலே விலகிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, செல்வகுமார்.
அதாவது பிஜேபியில அந்த நிர்வாகி பொறுப்புல இருந்துன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஒருவேளை தொண்டரா இருக்காராங்கிறத அவங்க தான் கிளாரிஃபை பண்ணணும்.
இல்ல, அவரு என்ன சொல்றாரு, முத்தமிழ் செல்வகுமார் என்ன சொல்றாரு, நான் எந்த கட்சியுமே கிடையாது, என் கிளைண்ட்லாம் வருவாங்க, கட்சி பாகுபாடு இல்லாம வந்து நான் வந்து ஜாமீன் எடுத்து கொடுக்குறேன், எனக்கும் கருகா வினோத்துக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஆனா முத்தமிழ் செல்வகுமாரை நம்ம பார்க்கணும். முத்தமிழ் செல்வகுமார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு வரைக்கும் பாஜகல திருவாரூர் மாவட்ட வக்கீலணி செயலராக இருந்திருக்காரு.
ம்.
அதற்கு பிறகுதான் வெளியே வந்திருக்காரு. இப்ப பிஜேபி எக்ஸ் அந்த தளத்துல ஒரு ட்வீட் ஒண்ணு பண்ணிருக்காங்க, வெரிஃபைடு பிஜேபி தமிழ்நாடோட ட்வீட்ல இருந்து.
ம்.
ஆக்சுவலி முத்தமிழ் செல்வகுமார் பண்ணல, முத்தமிழ் செல்வகுமார் பேரை சொல்லிட்டு ரெண்டு பேர் பண்ணிருக்காங்களாம்.
ம்.
அந்த ரெண்டு பேர் யாருன்னா இசக்கி பாண்டி, நிசோக்.
ம்ஹ்ம்.
இவங்க ரெண்டு பேரும் முத்தமிழ் செல்வகுமாருக்கு தெரியாம அவரோட பேரை பயன்படுத்தி ஒரு பெயில் எடுத்திருக்காங்க.
ஓ!
இது தமிழ்நாடு பிஜேபி சொல்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ஓகே. ஆஹ.
இப்ப இதை பார்த்தா எப்படி தோணுது நமக்கு?
ஆ என்னென்னமோ தோணுது. சரி, அவங்க தான் அதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு கேள்விக்கும் விளக்கம் கொடுக்கணும். இன்னொரு பக்கம் சபாநாயகர் அப்பாவு என்ன சொல்றாருன்னா, இந்த இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு குண்டு வீசப்பட்டதுக்கு. ஆனா இந்த கலாச்சாரம் இதுக்கு முன்னாடி இந்து முன்னணியில மூணு வாட்டி வீசியிருக்காங்க, பாஜகல மூணு வாட்டி விசா வீசியிருக்காங்க, அவங்க தான் அதெல்லாம் பண்ணுவாங்க, திமுக அதிமுகல இந்த கலாச்சாரமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்த தான் இப்படி பண்றாங்கன்னு வேற சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் இருக்குது, இவர் எல்.முருகன் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வழக்கை தமிழ்நாடு காவல்துறை விசாரிச்சாலாம் சரிப்பட்டு வராது, என்ஐஏவோ இல்ல சிபிஐஓ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரு வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
ம்.
வானதி சீனிவாசன் அதான் சொல்றாங்க, என்னைய விசாரிக்கணும்ட்டு. அதே மாதிரி ஆளுநர் இப்ப கும்பலா வந்தாங்க, ஆனா ஒருத்தர் தாங்கிறத நம்ம கண்ணால பார்க்கப்பே தெரிஞ்சுக்க முடியுது, கும்பலா வரலைங்கிறது தெரியுது.
ம். ம். ஆமா.
இது ஒண்ணு. இன்னும் நிறைய சொல்லியிருந்தாருல்ல, இந்த ஏப்ரல் மாசம் வந்து நான் அந்த தர்மபுரம் ஆதீனத்துக்கு போனப்ப கற்கள்லாம் வீசுனாங்க, கட்டைகள்லாம் வீசப்பட்டுச்சு, அவங்க எல்லாம் அவங்க மேல எஃப்ஐஆர் கூட பதியப்படலை.
ம். ஆமா, அந்த
இது வந்து ஆளுநர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான்.
ம்.
இப்ப அதுக்கும் வந்து ரெண்டு பேர் விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஒருத்தவங்க யாருன்னா டிஜிபி தான் விளக்கம் கொடுத்துருக்காரு. அப்ப ஆளுநருடைய கான்வாய் ஃபுல்லா போயிடுச்சு, கான்வாய் முழுக்க போனதுக்கு பிறகு ஒரு கார் மேல ஒரு கருப்பு கொடி வந்து விழுந்தது உண்மைதான், அதற்காக எழுவத்தெட்டு பேருக்கு மேல நாங்க வழக்கு பதிவு பண்ணி கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க.
ம்.
தர்மபுரம் ஆதீனம் அப்ப யார் போராட்டம் பண்ணாங்கன்னா கம்யூனிஸ்ட் தான் போராட்டம் பண்ணாங்க அந்த அப்ப அந்த அந்த சமயத்துல.
ஆமா. ம்.
இன்னைக்கு வந்து சிபிஎம்மும் சரி சிபிஐயும் சரி விளக்கம் கொடுத்துருக்காங்க. வந்து தமிழ்நாடு ஆளுநர் வந்து அச்சுறுத்தல் மாதிரி பேசுறாங்கன்னு ஆளுநர் குற்றச்சாட்டு வச்சிருந்தாருல, ஆளுநர் வந்து அச்சுறுத்துற மாதிரி திமுகவும் திமுக கூட்டணி வந்து பேசிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. முதல்ல அது பதில் சொல்லியிருக்காங்க. மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வந்து நாங்க ஏதாவது கருத்தியல் ரீதியா நாங்க வந்து கருத்து சொல்றோம், அதை கூட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாரா தமிழ்நாடு ஆளுநர்? ஒரு தாந்தோன்றித்தனமாக வந்து செயல்படுறாரு, எதிர்கருத்துக்கள் இருக்கக்கூடாதுன்னு வந்து நினைக்கிறாரு. முதல் பாயிண்ட் அது.
ம்.
நாங்க வந்து யாரும் அச்சுறுத்தலாம் கிடையாது, ஒரு பாயிண்ட் சொல்றேன், அந்த கருத்தியல் ரீதியா நாங்க அந்த எதிர்கருத்து தான் நாங்க வந்து சொல்றோம் அப்படின்ட்டு. அடுத்து தருமபுரம் ஆதீனத்துக்கு அவங்க வராங்க.
ம்.
ஆளுநர் சொல்லியிருந்தாலும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படலைங்கிறது, எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சிபிஎம்ல இருந்தே இப்ப சொல்லியிருக்காங்க.
ஆமா. ஆமா. இத <laughs> ஆமா, காவல்துறையும் அதை சொல்லியிருக்காங்க.
ஏன்னா வழக்கு போட்டது அவங்க மேலதானே.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு அமைதி பூங்காவா தான் இருக்கு, சென்னை வந்து மிக பாதுகாப்பான நகரம்னு பல ஆய்வு முடிவுகள்ல வந்திருக்கு. அதனால சில பேர் வந்து வேற மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க, அதெல்லாம் நம்ப வேணாங்கிற மாதிரியும் காவல்துறை அந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஸோ இதனால ரெண்டு தரப்புக்கும் ஒரு பிரச்சனை நீடிக்கும்னு தான் தோணுது.
மாண்புமிகு ஆளுநர், மாண்புமிகு மாண்புமிகு எல்லாரும் சொல்றாங்க.
ம்.
மாண்புமிகு ஆளுநர் என்ன பண்ணணும்? உண்மையா இருக்கணும்.
ம்.
எல்லாரும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இன்னைக்கு வந்து நேத்தே வந்து என்னன்னா இவ்வளவு சண்டை நடந்துகிட்டு இருக்கிறப்ப திரௌபதி முர்மு வந்து இறங்க, ஜனாதிபதி வந்து இறங்க, தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழ்நாடு ஆளுநரும் ஒன்னா வந்து சந்திச்சுக்கிட்டாங்க.
ம். ம். ஆமா.
ஆனா ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டப்ப ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டாங்க பரஸ்பரம்.
ம்.
அதற்கு பிறகு இன்னைக்கு காலையிலயும் வந்து ஜனாதிபதியை மீட் பண்ணியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி காலையில ஒரு திருமண நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு.
ம்.
தயவு செஞ்சு தமிழ்நாடு ஆளுநரை மாத்தவே வேணாம், இவர் வந்து எலெக்ஷன் முடிக்கிறதுக்காவது இவரை வச்சுக்கோங்க,
ஆமா. எங்களுக்கு அப்பதான் மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
மைலேஜ் கிடைக்கும்.
பிரச்சாரம் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி திராவிட மாடலுங்கிற அந்த எல்லா பக்கமும் கொண்டு போய் சேர்த்ததுக்கு பெரிய பங்கு ஆளுநருக்கு தான் இருக்கு.
ம். அப்படின்னு நன்றிலாம் சொல்லியிருக்காரு. மோடிக்கும் அமித்ஷாக்கும் கோரிக்கை வச்சிருக்காரு. ப்ளீஸ் மாத்திராதீங்கன்ட்டு.
ஆமா, இவங்க தானே இப்ப கையெழுத்து இயக்கம் நடத்துனாங்க அண்ணா அறிவாலயத்துல, அதை போய் தானே ஜனாதிபதி கிட்ட கொடுத்துட்டு வந்தாங்க.
ஆ. ம்.
இப்ப மாத்தி பேசுறாங்க இவங்க, மாத்தி மாத்தி தானே இவங்களும் நடந்துக்கிறாங்க.
ஆமா. இவங்களும் மாத்தி மாத்தி நடந்துக்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு எங்களுக்கு தான் மைலேஜ் கிடைக்குதுன்னு வேற இப்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்
அ இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க சொன்ன மாரி குடியரசுத் தலைவர் நேத்து வந்தாங்க. அ எல்லாரும் அமைச்சர்கள், ஆளுநர், முதல்வர் எல்லாரும் வரவேற்றாங்க. இன்னைக்கு காலையில அந்த கடற்சார் பல்கலைக்கழகத்துல பட்டமளிப்பு விழால கலந்துக்கிட்டாங்க அ குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. முடிச்சுட்டு திரும்ப வந்து கிளம்பும்போது திரு வழி அனுப்பி வைக்க முதல்வர் வந்திருந்தாரு. அப்போ வந்து ஒரு மனுவையுமே அங்க நேரடியா வந்து கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி நாங்க உடனடியா தமிழ்நாடு அரசு நிறைவேற்றின அந்த நீட் விலக்கு மசோதாவை நீங்க ஒப்புதல் கொடுக்கணும், இதனால ஏழை மாணவர்கள் வந்து நீட்டுனால மருத்துவ கனவே பறிபோகுது அப்படின்லாம் சொல்லி அந்த அறிக்கையில வந்து விரிவா எழுதியிருந்தாரு. அதை அவங்க கையில கொடுத்து நேரடியா சொல்லியிருந்தாரு.
ஆமா.
ஆனா அப்போ வந்து ஆளுநர் இல்ல, ஆஹ் வழி அனுப்பி வைக்கும் போது ஆளுநர் இல்ல.
ம்
ஸோ அதனால இங்கேயே திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லிடுவாரோன்னு சொல்லிட்டு அவர் இல்லாத போது கொடுத்துருக்காங்க போல.
ஆமா, உடன்பிறப்புகள்லாம் சில்லறை சிதற விட்டுட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, ஜனாதிபதி கிட்ட நேரடியாக கொடுத்திருக்காரு முதல்வர்.
ம். ம். ஆமா. ஆனா எ- மூணு நாலு வருஷமா அந்த நீட்டை வச்சுதான் ஓட்டிட்டு இருக்காங்க.
ஆமா, ஒரு கையெழுத்துல மாத்தோம் அப்படின்னு சொன்னாங்க, என்ன லட்சக்கணக்கான பேர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கிண்டலும் பண்ணிட்டு இருக்காங்க அந்த நீட்டு விவகாரத்தை வச்சு.
அஹ் இப்ப ஐம்பது லட்சம். ஆமா. அப்புறம் அமைச்சரவை வேற முப்பத்தொன்னாம் தேதி கூடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு அமைச்சரவை.
எதற்காகனா அடுத்த ஆண்டு தொடக்கத்துல அந்த முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்க போகுது தமிழ்நாட்டுல, சென்னையில் நடக்க போகுது.
ம். ம்.
அதனால அது தொடர்பாக ஆலோசனை வந்து நடத்த போறாங்களாம் அக்டோபர் முப்பத்தொன்னு.
ஓகே.
இன்னொரு பக்கம் வந்து அக்டோபர் முப்பது முதலமைச்சரும் சரி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் சரி இங்க பசும்பொன்னுக்கு போறாங்க.
ஆமா.
அங்க முத்துராமலிங்க தேவர் அவருடைய அந்த ஜெயந்திக்கு கலந்துக்கிறாங்க.
ம். ஜெயந்தி. ம்.
அதுல என்னன்னா ஆர் பி உதயகுமாருக்கு அந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்களாம், எடப்பாடி அந்த வர்றது, அவரை ரிசீவ் பண்றது, எல்லாம் கூட்டிட்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
நேற்று என்ன பண்ணிருக்காரு, அதிமுக ஒன்னா கூப்பிட்டு எல்லாரும் உங்களை ரத்தத்தை கொடுங்கப்பா அப்படின்ட்டு இருக்காரு. பிளட் டொனேஷன் தான் கொடுக்க போறாங்கன்னு பார்த்தா நல்ல விஷயமாச்சேன்னு பார்த்தா அங்கதான் ட்விஸ்ட்.
ஆ.
நம்ம வந்து ரத்த சொந்தங்கள் எல்லாரும் சேர்ந்து ரத்தத்தின் ரத்தங்களை வரவேற்க போறோமா இல்லையா, அது எடப்பாடி வரவேற்க போறோமா இல்லையா, அதனால உங்க ரத்தத்துல வந்து எல்லாரும் வந்து வரவேற்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு கையை கிழிச்சு வச்சு
ம். ஐயோ! சரி. ரத்தம் தானா?
கொடுத்து,
இல்ல ஏதாவது ஜாமு கீமு தடவி விட்டுருக்க போறாங்க. இவங்கெல்லாம் நம்ப முடியாது வேற.
இல்ல ஏதோ படத்துல காட்டுற மாதிரி நாய் ரத்தம், இந்த கூடு ரத்தம் எல்லாம் ரத்தம் தானே.
கொசு அடிச்ச ரத்தத்தை எடுத்து ஏதாவது வச்சு விட்டுருக்க போறாங்க. ஆனா இவரு இல்லாத அளவு பண்றாரு ஆர் பி உதயகுமார்.
ஆனா ஆர்பி உதயகுமார் அதுக்கு முன்னாடி இப்ப மட்டும் இல்லப்பா, ஃபுல்லா அப்படிதான் வித்தியாச வித்தியாசமா யோசி.
ம்.
ஆக்சுவலி சயின்டிஸ்ட் போட்டா இவருக்கு தான் போய் சேரணும்.
ஆ.
எப்படியோ முந்திக்கிட்டாரு செல்லூர் ராஜு. பாவம் அவரே எனக்கு வேணாம் வேணான்ட்டு இருக்காரு. மேபி மாத்தி கூட கொடுக்கலாம், ஏன்னா ஒரே ஒரு காரங்க தானே.
ஆ. சரி, முன்னாடி என்ன பண்ணாரு?
ரெண்டாயிரத்தி பதினொன்னு தலைமைச் செயலகத்துல செருப்படாம சுத்திக்கிட்டு இருந்தாரு.
ம்.
எல்லாரும் கேக்குறப்ப இது ஒரு கோயில், அம்மா இருக்காங்கல்ல இங்க, யாராவது கோயில்ல செருப்பு போட்டு போவாங்களா அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் ஜெயலலிதாவே கூப்பிட்டு டோஸ் விட்டதுக்கு அப்புறம் தான் செப்பலம் போட்டு சுத்தி வெளியே வந்தாரு.
ம்ஹும். சரி.
அப்ப தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்தாரு ஆர் பி உதயகுமார்.
ஓ! தொழில்நுட்பத்துறையில இருந்துகிட்டு எவ்வளவு விஞ்ஞானமா யோசிச்சிருக்காரு. அ.
ஆமா.
அ.
அப்புறம் என்ன பண்ணாரு, சசிகலா அடுத்து சிஎம் ஆக போறாங்கன்னு தெரிஞ்சோடனே மொட்டை அடிச்சாரு.
ஆஹா.
எங்க அம்மா தான் அடுத்து, சின்னம்மா தான் எங்களுக்கு எல்லாம் அம்மா போனதுக்கு பிறகு அப்படின்னாரு.
அ.
இப்ப எடப்பாடி பழனிசாமி மொட்டை அடிச்சாரு, அதையும் நோட் பண்ணணும் நீ.
ஆமா. அது இந்த இந்த மாநாடு டைம்ல ஏதோ பண்ணிட்டு இருந்தாரு. அ.
ஆமா, மாநாடு வெற்றிகரமா நடந்து முடிஞ்சதுனால நான் மொட்டை அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னாரு.
ஏதோ வ கோயிலுக்கெல்லாம் ஏதோ காணிக்கைலாம் குடுத்துட்டு இருந்தாரு.
இப்ப என்ன பண்ணிருக்காரு, ரத்தத்தை எடுத்திருக்காரு. அடுத்து என்ன பண்ண போறாருன்னு தெரியல.
அவர் ரத் அவர் ரத்தமும் இருக்கா அதுல? இல்ல யார்ட்டயாவது?
அவர் ரத்தம் தான் பாருங்க,
ஓ! ரத்தத்துல நெத்தி வெற்றி திலகம்லாம் வைப்பாரு போலயே போற போற.
ரத்தத்தின் ரத்தமே.
துணை எதிர்க்கட்சி தலைவர், அந்த துணை த- தலைவர் பதவி கிடைக்குதோ இல்லையோ, துணை முதல்வர் நான் தாங்கங்கிற ரேஞ்சில தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
ஆனா அதுல ஆர் பி உதயகுமார் நீ பாராட்டணும்.
எது?
ரத்தத்தின் ரத்தங்கள் ரத்தத்தின் ரத்தங்கள்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்கல்ல, ரத்தத்தின் ரத்தங்கள் செஞ்சிருக்காரு.
செஞ்சு காட்டு.
ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு கட்சியை வச்சுக்கிட்டு பொதுச்செயலர் ஆகிட்டு திராவிடம்னா என்னன்னு தெரியாம ஒருத்தர் இருக்காரு, அதை நீ என்னன்னு பாக்குற?
அதெல்லாம் தெரியாது எங்களுக்கு. ரத்தத்தின் ரத்தம் தான் தெரியும்.
அதெல்லாம் இல்லை, எங்களுக்கு புராணம் தெரியாது.
புராணத்துக்கும் திராவிடத்துக்கும். சரி, ஓகே.
ஆமா, இன்னொரு பக்கம் பாஜகல ஒரு முக்கியமான பிரமுகர் கைதாயிருக்காராமே, வழக்கு மேல வழக்கா போட்டுட்டு இருக்காங்களாமே.
முக்கியமான பிரமுகரா யார் அது? அ?
என்னப்பா நீ, அவர்னாலதான் பிஜேபி எல்லாம் வளர்ச்சி பெற்றுட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
முக்கிய அ? அவர் சொல்லுவாருங்க. அண்ணாமலையே அதான் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா வந்து அண்ணாமலைக்கு கூடயே இருப்பாரு, அண்ணாமலை கூட மட்டும்தான் பேசுவாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அண்ணாமலையும் அவர் கூட தான் நெருக்கமா பேசுவாரு அப்படின்லாம் அஹ், சொல்றாங்க. அமர் பிரசாத் ரெட்டின்னு ஒருத்தர் வந்து விளையாட்டு பிரிவோட அந்த தலைவரா இருந்தாரு. அவரை தூக்கி வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை வந்து உள்ள தூக்கி வச்சாங்க. எதுக்கு அப்படின்னா, அந்த கொடிக்கம்பம் நடுற சமயத்துல என்ன பண்ணியிருக்காரு, வீராப்பா பேசிக்கிட்டு இருந்திருக்காங்கல்ல சில பேர் பிஜேபியினர் வந்து பர்மிஷன் வாங்காம பனையூர்ல அண்ணாமலை வீட்டுக்கு முன்னாடி கொடிக்கம்பம் வச்சிட்டு இருந்தப்ப அஹ், இடையூறு பண்ணியிருக்காங்க அரசு அதிகாரிகளுக்குன்னு சொல்லி வழக்கு போட்டு நிறைய பேர் அப்பவே கைது பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
இவர் வந்து வீர தீர செயலா வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாராம் அப்படின்னு காவல்துறையில சொல்றாங்க. அண்ணாமலை வீட்டுக்குள்ள போயிட்டதுனால அங்க வச்சு கைது பண்ண முடியல, அதனால அடுத்த நாள் அவர் வீட்டுல வச்சே கைது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அவர் வீட்டுல வந்து எப்ப கைது பண்ணியிருக்காங்கன்னா, அந்த நாலு நாள் லீவ் வந்துச்சுல்ல, ஜாமீன் கூட வாங்க முடியாதபடி கைது பண்ணி உள்ள வச்சிருந்திருக்காங்க.
ம்.
உள்ள வச்சோன்னா ஒருவேளை ஜாமீன் கிடைச்சிச்சுன்னா என்னன்னு யோசிச்சாங்களா என்னன்னு தெரியல. இன்னும் ரெண்டு பேரை வழக்குல வேற அவரை கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
அஹ் ஒண்ணு வந்து இந்த செஸ் ஒலிம்பியாடு நடந்தது இல்ல, அப்போ வந்து முதலமைச்சர் போட்டோலாம் மறைச்சிட்டு மோடி போட்டோ, பிரதமர் போட்டோ ஒட்டுறேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தார்ல, அந்த வழக்கு ஒண்ணு. அஹ் இன்னொரு விஷயம் வந்து இந்த பிஜேபி போராட்டம் நடத்துனாங்க வள்ளுவர் கோட்டத்துல. அப்ப வந்து அஹ், காவல் அதிகாரியை எதிர்த்து ப- பணி செய்ய விடாம எதிர்த்து பல விஷயங்கள் பண்ணாரு அப்படின்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இப்ப என்னன்னா, ஒரு வழக்குல நிபந்தனை ஜாமீன் கிடைச்சிருச்சு, சரி வெளியே வரலான்னு பார்த்தா இன்னும் ரெண்டு வழக்கு இருக்கே, அதனால நீதிமன்ற காவல்ல உள்ளே இருக்காரு அமர் பிரசாத் ரெட்டி.
ம். ம். ஓகே, அப்ப இதை காரணமா வச்சு இன்னொரு பிரேக் கிடைக்குமா, பதவி பாத யாத்திரைக்கு, ரத யாத்திரைக்கு.
ம். பிரேக் பிரேக் கிடைக்குமான்னு தெரியல. ஆனா இன்னைக்கு ஒரு நாலு பேர் குழு வராங்கல்ல, ஆராய வந்து இன்னைக்கு சதானந்த கவுடா தலைமையில ஒரு நாலு பேர் கொண்ட குழுவை வந்து நட்டா அனுப்பிச்சு வச்சிருக்காரு தமிழ்நாட்டுக்கு.
ம்.
பிஜேபி காரங்கெல்லாம் வந்து ஒடுக்குறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல அரசு வந்து ஒடுக்குதுன்னு சொல்லிட்டு அதை ஆராய்ஞ்சு என்னென்ன ரிப்போர்ட் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க.
ம்.
ராஜஸ்தான்ல அமலாக்கத்துறை அயராது உழைச்சிட்டு இருக்காங்கல்ல, இன்னைக்கு வந்து அசோக் கெலாட்டோட பையன் வைபவ் கெலாட் வந்து அங்க ஜெய்ப்பூர்ல போய் ஆஜராயிட்டாரு அமலாக்கத்துறை அலுவலகத்துல. அதனால அங்க காங்கிரஸ்காரங்கெல்லாம் இடி வெட்ஸ் பிஜேபி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் சரி அமலாக்கத்துறை ராஜஸ்தான்ல தேர்தல் வருது, அங்க வேகமா வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்ல. ஆனா வந்து மேற்கு வங்கத்திலையும் வேகமா வேலை பார்த்துருக்காங்க. அங்க அமைச்சரையே தூக்கியிருக்காங்க. ஜோதி பிரியா மல்லிக் அப்படிங்கிறவர் வனத்துறை அமைச்சரா இருக்காரு மம்தா பானர்ஜி மினிஸ்ட்ரியில.
ம்.
அவர் வந்து இதுக்கு முன்னாடி உணவுத்துறை அமைச்சரா இருந்தப்ப அந்த ரேஷன் பொருட்கள் விநியோகத்துல முறைகேடு நடந்திருக்கு, அதுல நிறைய சட்டவிரோத பண பண பரிவர்த்தனை எல்லாம் ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை நேத்துல இருந்து ரைட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அதிகாலை இன்னைக்கு ஒரு செந்தில் பாலாஜி நள்ளிரவுல கைது பண்ணாங்களா, அதுக்கு கொஞ்சம் டைம் விட்டு ஒரு மூணு மூன்றரை மணி வாக்குல அவரை கைது பண்ணி கூட்டு போயிருக்காங்க. அவர் வந்து என்னை சதி பண்ணி இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஏறி போயிட்டாரு.
ம்.
மம்தா வந்து என்ன சொல்றாங்கன்னா, டர்ட்டி பாலிடிக்ஸ் பண்றாங்க பிஜேபி, அவருக்கு உயிருக்கு ஏதாவது ஆபத்தாச்சுன்னா நான் இடி மேலையும் பிஜேபி மேலையும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லி ஒரு மிரட்டுற தொனியிலே வந்து பிஜேபிக்கு சவால் விட்டுருக்காங்க. ஸோ இது எங்கே போய் முடியுங்கிறது தெரியல. ஏற்கனவே இந்த வருஷம் ரெண்டு பெரிய தலைவர்களை, திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்களை இடி வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இவர் மூன்றாவது தலைவர்.
ம்.
மம்தா இதுக்கு என்ன பேசிட்டு இருக்காங்க, என்ன பதிலடி கொடுக்க போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ஆக்சுவலி மம்தாவும் ஸ்டாலினும் தான் பிஜேபி அரசாங்கத்தை ரொம்ப கடுமையா எதிர்த்துட்டு இருக்காங்க. அங்க மூணு பேரும் இங்க ஒருத்தர் தானே இருக்காரு உள்ளுக்குள்ளார.
ம்
இன்னும் ரெண்டு பேர் யாரு?
ம் இப்போ அதுதான் ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்கல்ல.
Nation wants to know.
இப்பதான் இன்னொருத்தர் வேற அனிதா ராதாகிருஷ்ணன் வேற கொக்கி போட்டு இழுத்துட்டு இருக்காங்க, எங்களை கொடுங்க அந்த வழக்கன்னு. அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ம்.
ஜார்க்கண்ட்ல பிஜேபி எம்எல்ஏ குஷ்வாஹா சசி பூஷன் மேத்தா அப்படிங்கிறவர் வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல பேசும்போது என்ன பேசியிருக்காருன்னா, நம்ம இந்து கோயில்களுக்கு பக்கத்துல யாராவது தாடி வச்சுட்டு குல்லாலாம் போட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்கள பார்த்தோன்னா அடிங்க, அடிக்கணும் அப்படின்னு வந்து பேசியிருக்காரு.
ம்.
அவங்க பீஃப் சாப்பிட்டா கூட நீங்க அடிக்கலாங்கிற மாதிரி எல்லாம் பேசின வீடியோ வந்து இப்ப ஜார்க்கண்ட் முழுக்க பரவி இருக்கு. இதுக்கு காங்கிரஸும் ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவும் வந்து கண்டனங்கள்லாம் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அவர் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணணுங்கிற கோரிக்கையும் இப்ப அந்த மாநிலம் முழுவதும் எழுந்திருக்கு.
ம்.
அது நடவடிக்கை என்ன எடுக்கிறாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம்.
கத்தார்ல எட்டு இந்தியர்களுக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்ட செய்தி வந்து பலருக்கும் வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இங்க இந்திய வெளியுறவுத்துறையே எங்களுக்கு இது அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்தாரா அப்படிங்கிற அங்க உள்ள ஒரு தனியார் நிறுவனத்துல தான் இந்த எட்டு பேருமே வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. எட்டு பேருமே இதுக்கு முன்னாடி இந்திய கடற்படையில வந்து வேலை பார்த்தவங்க அப்படிங்கிறதும் தகவல். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இஸ்ரேலுக்காக இந்த எட்டு பேருமே கத்தாரோட நீர்மூழ்கி கப்பல்லாம் ஸ்பை பண்ணிட்டு இருந்திருக்காங்க, இஸ்ரேலுக்கு உளவு தகவல்கள்லாம் பகிர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் இவங்களை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து கத்தார் நீதிமன்றம் இவங்களை எட்டு பேருக்குமே மரண தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க. இந்திய வெளியுறவுத்துறை நாங்கள் அவங்களுக்கு வந்து வேண்டிய உதவிகளை செய்வோம், சட்ட ரீதியான முயற்சிகளை எடுத்து அவங்கள கொண்டு மீட்போம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்களோட குடும்பத்தோடயும் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து இந்திய வெளியுறவுத்துறை என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் மாறும் அந்த காட்சிகள்லாம். இன்னொரு விஷயம் வந்து காட்சிகள் மாறாம ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு. அதுதான் இஸ்ரேல் ஹமாஸ் போர். தொடர்ந்து காசாவில் வந்து இஸ்ரேல் வந்து குண்டுமழை பொழிஞ்சிட்டே இருக்காங்க. அதை தாண்டி நேத்து உள்ள போயிருந்தாங்க தரைவழி தாக்குதல் நடத்த. இன்னைக்குமே ரெண்டாவது நாளா தரைவழி தாக்குதல் நடத்த அங்க உள்ள போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் அங்கிருந்து வர செய்தி.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்க இதுவரை இருபத்தி நாலு பத்திரிகையாளர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. நேத்து கூட அல் ஜசீராவோட பத்திரிகையாளர் ஒருத்தரோட குடும்பம், மனைவி, மகன், மகள், பேரன் வரையும் வந்து இஸ்ரேலோட வான்வழி தாக்குதல்ல வந்து இறந்து போயிருக்காங்க. அவங்க அந்த அந்த பத்திரிகையாளர் வந்து அவங்க மகனை வந்து கட்டி பிடிச்சிட்டு அழுகிற காட்சிகள் வந்து அதை பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதெல்லாம் கூடிய விரைவில் நிக்கணும்னு தான் நம்ம பார்க்குறோம். ஆனா பெரிய நாடுகள் அமெரிக்காலாம் வந்து இது தொடர்ந்து நடக்கிற மாதிரி தான் அவங்களோட நடவடிக்கையெல்லாம் இருக்குது.
ஏன் பத்திரிகையாளர்களை குறி வச்சு தாக்குறாங்கன்னா அங்கிருந்து எல்லாருக்கும் நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு. எவ்வளவு தூரம் அத்துமீறல் பண்ணிக்கிட்டு இருக்கு இஸ்ரேலுங்கிறத வெளியே வெளிப்படையா எல்லாருக்குமே தெரியுது. அதனால தொடர்ந்து பத்திரிகையாளர்களும் பத்திரிகையாளர் குடும்பத்தையும் வந்து தாக்கிட்டு இருக்கு இஸ்ரேல் ராணுவம். நிச்சயம் இதெல்லாம் ரொம்ப ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம் தான். ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. சீக்கிரம் இந்த போர் வந்து முடியணும். இந்த போர் பரவுற அபாயம் இருக்குன்னு சொல்லிட்டு ஐநாவே வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப எச்சரிக்கையோட தான் நம்ம எல்லாமே இங்க வந்து இருக்கணும். மீ டு மீ தூக்கம் வரலன்னு பாட்டு கேட்க ஸ்டார்ட் பண்ணடா,
ஐம்பதாவது பாட்டு போயிட்டு இருக்கு.
தூக்கம் மட்டும் வரலையே. நமக்கு இந்த ஹாய் ஓய் டார்லிங் செல்லம்னு மெசேஜ் எல்லாம் வராது சாரே.
டைரக்டா டியர் கஸ்டமர்னு பெரிய கம்பெனில இருந்து தான் மெசேஜ் வரும் சாரே.
பொய் சொல்வதில் ஸ்டாலினுக்கு நோபல் பரிசு தரலாம் எடப்பாடி.
ஏன் எங்களுக்கெல்லாம் நோபல் பரிசு வாங்க தகுதி இல்லையா அப்படின்னு சீமான், அண்ணாமலை, மோடிலாம் கேட்குறாங்களாம்.
இன்னொருத்தர் இருக்கார் அதுல. அச்சுறுத்தலுக்கு நடுவே பணி செய்ய முடியவில்லை ஆளுநர் ரவி.
ஆமா, நீங்க என்ன ப- பணி செஞ்சீங்க ஜி?
ஆக்சுவலி அவரே சொல்லியிருக்காரு, எனக்கு எந்த பணியும் இல்லாம தான் ஆளுநர் மாளிகையில் இருக்கேன்ட்டு. ஆனா இப்ப என்ன சொல்றாரு மாண்புமிகு?
ஆமா, பணி செய் ஆ, தமிழ்நாடு ஆளுநர் என்ன சொல்றாருன்னா, இல்ல அவர் அந்த டீ பார்ட்டி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாருல, அந்த பணியை சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ஓ, அந்த பணி அது முக்கியமான பணி, அது மிஸ் பண்ணக்கூடாது.
ஆமா ஆமா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது வந்து மாண்புமிகு ஆளுநருக்கே கொடுக்கலாம்.
ம் ம்
பட் அவர் ஓவரோட வாங்கிட்டு இருக்காரு இந்த வாரம்.
ஆமா, மூணு மூணு நாள் வாங்கி வச்சுட்டாரு. ஆ,
வரிசையா வாங்கியிருக்காரு மாண்புமிகு, கும்பலா வாங்கியிருக்காரு.
கும்பலா வாங்கியிருக்காரு.
அவன் கும்பல் கும்பலா வாங்கிட்டு இருக்காரு விருதை.
ஆமா, வாங்கிட்டு இருக்காரு. அதனால இந்த வாட்டி அவர் கொடுக்காம
நம்ம ஆக்சுவலி கும்பலா தான் கொடுக்குறோம். நானு, நீ, கேமராமேன் மூணு பேர் இருக்கோம் இங்க.
கேமராமேன், நம்ம டீமு எல்லாம் கும்பலா கொடுக்குறோம்.
கும்-, கும்பலா கொடுக்குறோம்.
ஆ, ஆ, என்ன விருது?
சரி, அவர் கிடையாதுப்பா இன்னைக்கு.
அப்படியா?
இன்னொருத்தர் கும்பல் கும்பலா போக போறாங்கல்ல, கேங் சேர போறாங்கல்ல, ஆஹ் எடப்பாடி அன்கோ.
யாரு அவங்க? ஓ, இவங்களா? எடப்பாடி அன்கோவா? ம்.
ரத்தத்தின் ரத்தங்கள், ரத்த சரித்திரம் படைச்சிருக்காங்க அவங்க. ரத்தத்துல வந்து கையெழுத்தெல்லாம் வச்சு உங்க அழிச்சாட்டியதுக்கு ஒரு அளவே இல்லை அப்படிங்கிறதான் போய்கிட்டு இருக்கு.
ஆ. ம்.
அதனால ரத்த சரித்திரம் ஒரு விருதை கொடுத்துடலாம் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆர் பி உதயகுமாருக்கும்.
ம். ஓகே.
நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.